الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله، ألا بذكر الله تطمئن القلوب. الذين آمنوا وعملوا الصالحات طوبى لهم طوبى لهم وحسن مآب.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، وقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الحديث حديث محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அன்பும் அருளும் வற்றாத பெருங்கருணையும் நம்மை எல்லாம் நேர்வழிப்படுத்த வந்த உத்தம தூதர் உயிரிலும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய சொல், செயல், அங்கீகாரம் ஆகியவற்றை தங்களால் இயன்றவாறு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் அவர்களை ஒன்று தொட்டு வந்த முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இரவு தொழுகையை தொழுதுவிட்டு நன்மையை எதிர்பார்த்து இங்கே குழுமிருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்கிற பிரார்த்தனையோடு இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றோம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, முஸ்லிம்களின் வாழ்வும் மரணமும் என்கிற தலைப்பின் கீழாக முஸ்லிமாக வாழ்ந்தவர்கள் எந்த மாதிரி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டிருந்திருக்கிறார்கள், நாம் எதுபோன்று நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டிருக்கிறோம் என்கிற படிப்பினைகளை பெறக்கூடிய விதமாக பல செய்திகளை அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி, அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த இளைஞர்கள் சிலர் தங்களுடைய வாழ்வையும் தங்களுடைய மரணம் வரை இறைவனுக்காக எப்படி அமைத்து கொண்டார்கள், இஸ்லாத்திலே எந்த அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் இருந்தது, இன்றைக்கு நாமும் நம்முடைய இளைஞர்களாக இருக்கக்கூடிய பிள்ளைகளும் எப்படி இருக்கிறோம் என்பதை சிந்திக்கு நம்ம செயல்பட வேண்டும் என்பதற்காக அல்லாஹுடைய நபிகளாருடைய காலத்தில் எழுபது சஹாபாக்கள் இருந்தாங்க. இவர்கள் அனைவருமே இளம் வயது உடைய சிறு வயதுடைய சஹாபாக்கள். அப்படிப்பட்ட இந்த சஹாபாக்கள் குர்ஆனை நன்கு மனனமிட்டு அழகான முறையில் குர்ஆனை ஓதக்கூடிய காரிகளாக, யுகாலுலகும் குர்ரா, அவர்களுக்கு காரிகள் என்று தான் பெயர் சொல்லப்படும். அந்த அளவுக்கு மிக தெளிந்த சஹாபாக்களாக இருந்த இந்த சஹாபாக்கள் அல்லாஹுடைய தூதர் நபியல்லாருடைய காலத்தில் எந்த அளவுக்கு மார்க்க ஈடுபாடோடு நன்மைகளில் ஒருவருக்கொருவர் போட்டிகளோடு செயல்பட்டார்கள் என்றால், இஸ்லாத்தை எந்த அளவுக்கு பற்றி பிடித்தார்கள் என்றால், அவர்கள் பகலுடைய நேரங்களில் இரவுடைய நேரங்களில் எப்படி இருப்பார்கள் என்கிற செய்தியை அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அவங்க பகல் நேரம் வந்துவிட்டால் வெளியே சென்று விறகுகளை சுமப்பார்கள், விறகுகளை வெட்டி கொண்டு வருவார்கள். அதை கொண்டு வந்து விற்றுவிட்டு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தை அங்கே மஸ்ஜிது நபவியிலே கஷ்டப்படக்கூடிய ஏழை சஹாபாக்கள் திண்ணை தோழர்களுக்கு உணவுகளை வாங்கி கொடுப்பார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் பள்ளிவாசலில், அன்றைய காலத்தில் மோட்ரு அதெல்லாம் கிடையாதுல்ல, போர்லாம் கிடையாதுல்ல, அதுவும் பாலைவன பூமி. அப்ப ஒழு செய்வதற்காக தண்ணீரை கொண்டு வந்து அந்த இளம் வயதுடைய சஹாபாக்கள் தான் பள்ளிவாசலில் போடுவார்கள். இரவு நேரங்களில் என்ன செய்வாங்கன்னா, மதீனாவினுடைய ஒதுக்குப்புறத்திற்கு சென்று எல்லோரும் அமர்ந்து கொண்டு தாங்கள் அறிந்து, அவங்களே சஹாபாக்கள் அனைவருமே மார்க்கத்தை அறிந்தவர்கள், குர்ஆனை முழுமையாக மனனமிட்ட காரிகள். அப்படிப்பட்ட அவர்கள் தங்களுக்கு இடையே ஏற்படுகிற சந்தேகங்கள், ஏதேனும் சில சட்டங்களில் அவர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் அது பற்றியான விளக்கங்களை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்வார்கள்.
எல்லா கட்டங்களிலும் பெற்றோர்கள், அவருடைய பெற்றோர்கள் நினைப்பார்களாம், வீட்டில் பெற்றோர்கள் இல்லைன்னா என்ன நினைப்பாங்களாம், அவங்க பள்ளிவாசல்ல இருக்கிறாங்க அப்படின்னு தான் நினைப்பாங்களாம். நம்ம என்ன நினைப்போம், ஆ பிள்ளைங்க எங்கேயா விளையா ரோட்டில் விளையாடிட்டு இருப்பாங்க, எங்கேயாவது சுற்றிட்டு கிடப்பாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். அதான் நிலைமை இன்னைக்கு. இப்போ தொழுகைக்கு வந்திருக்கிறோம், பிள்ளைகளை கூப்பிட்டு வந்திருப்போம், எங்கே இருப்பாங்க, அது எங்கேயாவது அப்படியே சுற்றிட்டு கிடக்கும் அப்படிதான் இன்னைக்கு நிலைமை, அப்படிதான் இருக்குது. ஆனால் அவருடைய பெற்றோர்கள் எப்படி நினைப்பார்கள் தெரியுமா? இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க கூட கிடையாது, இவங்கள சின்ன பிள்ளைங்க விளையாட்டு பிள்ளைங்க சரி அப்படின்னு விடலாம். இதை விட பெரிய ஓரளவுக்கு இளம் வயதுடைய பிள்ளைகள், அப்படிப்பட்ட இவர்கள் அவருடைய பிள்ளை அவருடைய பெற்றோர் நினைப்பாங்களா, வீட்டில் ஆள் இல்லைன்னா பள்ளியில் இருப்பாரு அப்படின்னு நினைப்பாங்களாம். பள்ளியில் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் அப்ப பள்ளியில் அவங்க ஆள் இல்லையே எங்க இருப்பாங்க அப்படின்னா வீட்டில் இருப்பாங்க போல அப்படின்னு நினைப்பாங்களாம். ஆனால் இவங்க ரெண்டுமே இல்லாம வெளியில போய் விறகுகளை சுமந்து பள்ளிவாசலுக்காக கஷ்டப்படக்கூடிய தோழர்களுக்காக பல்வேறு விதமான செயல்பாடுகளை நன்மைகளை எதிர்பார்த்து செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த சஹாபாக்கள் ஒரு நேரத்தில் ரேலு தவான் என்று சொல்லக்கூடிய சில கோத்திரத்தார்கள் அல்லாஹுடைய தூதர் நபி அல்லாஹ்விடத்தில் வருகிறார்கள். நாங்கள் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம், இஸ்லாத்தை அறிந்து கொள்வதற்காக எங்களுக்கு சில சஹாபாக்களை அனுப்பி வைங்களேன், நாங்கள் மார்க்கத்தை அறிந்து அதன் அடிப்படையில் செயல்படுவதற்கு, நாங்கள் படித்துக் கொள்வதற்கு எங்களுடைய பகுதிக்கு எங்களுடைய பகுதிக்கு சில பேரை அனுப்பி வையுங்களேன் அப்படின்னு அல்லாஹுடைய தூதர் நபி அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹ் என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி உண்மையிலே இவங்க ஏத்துக்கிட்டாங்க, இவங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு தான் கேட்கிறார்கள் என்கிற அடிப்படையில் நபிகளாரும் இந்த எழுபது தோழர்களை குரானை நல்ல முறையில் படித்து நல்ல முறையில் விளக்கம் பெற்று அதை பிறருக்கு எடுத்து சொல்லக்கூடிய அளவிற்கு தகுதி பெற்ற இந்த சஹாபாக்களை அல்லாஹுடைய தூதர் நபிகளார் நம்பி அனுப்பி வைக்கிறார்கள். அப்படி அனுப்பி வைத்தால் இந்த எழுபது சஹாபாக்களை அல்லாஹுடைய தூதர் நபிகளாருடைய அந்த பொறுப்பிலிருந்து மார்க்கம் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில் அழைத்து கொண்டு சென்ற இந்த கோத்திரத்தார்கள் செல்லக்கூடிய வழியிலே பெரு மோனா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திலே வைத்து இந்த சஹாபாக்கள் கடுமையான முறையில் உங்களை அறி எந்த விதமான ஒரு முன் ஒரு எந்த விஷயம் எல்லாம் நம்பி வந்துட்டாங்க. துரோகிகள் நடு பகுதியிலே செல்லக்கூடிய வழியிலே வைத்து முதுகிலே குற்றுகிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் எழுபது சஹாபாக்களையும் கருவறுக்கிறார்கள், எழுபது சஹாபாக்களையும் கொள்கிறார்கள். வேண்டுமென்றே சதித்திட்டம் தீட்டி நயவஞ்சகத்தனமாக கொல்ல வேண்டும் என்பதை மட்டுமே அடிப்படையாக கொண்டு பொய் சொல்லி நபிகல்லாரத்திலிருந்து அழைத்து சென்று இந்த எழுபது தோழர்களையும் கொள்கிறார்கள். இதிலே ஹராம் பின் மில்ஹான் என்று சொல்லக்கூடிய இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவருடைய தாய் மாமா ஹராம் பின் மில்ஹான் என்று சொல்லக்கூடிய அவரை அவர் முன்னாடி உட்கார்ந்துட்டே இருக்கிறாரு. பின்புறமாக அறியாத விதத்தில், அவர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விதத்தில் ஒரு ஈட்டியை அவருடைய முதுகுப்புறமாக இறக்குகிறார்கள். இறக்கிய ஈட்டி வயிற்றுப்புறமாக வெளியே வருகிறது. யோசிச்சு பாரு, இந்த நேர இந்த நேரத்தில் அவருடைய மைண்ட் செட்டப் எப்படி இருக்கணும், உண்மையான ஒரு முஸ்லீமுடைய மைண்ட் செட்டப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அப்படியே வெளிப்படுத்துறாங்க. நாம இருந்தா எப்படி இருப்போம்? இப்படி பாவிங்க துரோகம் பண்ணிட்டாங்களே, இந்த மாதிரி பண்ணீங்களே, ஆனா அப்படின்னு அலறல் அப்படிங்கிற அந்த ஒரு சத்தம் தான் ஏற்படும். ஆனால் இந்த ஹராம் பின் மில்ஹான் என்று சொல்லக்கூடிய சஹாபி சொன்ன வார்த்தைகள் என்ன தெரியுமா? ஃபுஸ்து வ ரப்பில் காபா, இந்த காபாவினுடைய இறைவன் மீது சத்தியமாக நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம், நாங்கள் ஜெயித்து விட்டோம் என்று சொல்கிறார்கள். அந்த ரத்தத்தை எடுத்து முகத்திலே தடவிக்கொண்டு அந்த சஹாபி சொன்ன வார்த்தைகள், இறைவனுடைய பாதையில், அல்லாஹ்வுடைய பாதையில் நாங்கள் இறங்கினோம், அல்லாஹ்விற்காக கொல்லப்பட்டிருக்கிறோம், நாங்கள் ஜெயித்து விட்டோம், நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம், இந்த செய்தியை எங்களுடைய தூதருக்கு இறைவா நீ எடுத்து சொல்லிவிடு என்கிற செய்தியோடு அவர்கள் அந்த இடத்தில் பதிய வைத்தார்கள் என்கிற செய்தியை பார்க்க முடிகிறது. யோசிச்சு பாருங்க, ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில் அவர்கள் எந்த அளவுக்கு அல்லாஹுவை நேசித்து இறை மார்க்கத்திற்காக வாழ்ந்திருப்பார்கள் என்றால், இந்த உலகம் கிடையாது மறுமைதான் என்கிற அந்த வாழ்க்கை தான் என்பதில் உறுதியாக இருப்பார்கள் என்றால் அப்படிப்பட்ட வார்த்தை வந்திருக்கும். நீ நாம வெற்றினா எதை நினைக்கிறோம், எதை நாம பெருசா கொண்டாடுகிறோம்? பரீட்சையில பெரிய அளவு பெரிய அளவுக்கு பாஸ் ஆயிட்டாங்க, ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்துட்டாங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டேட்ல ஃபர்ஸ்ட் வந்துட்டாங்க, இந்த மாவட்டத்திலே ஃபர்ஸ்ட் வந்துட்டாங்க, பெரிய காலேஜில் படிக்கிறாங்க, நல்ல வேலைக்கு போயிட்டாங்க, இதெல்லாம் வெற்றின்னு நாம நினைக்கிறோம். இதுதான் இந்த உலகத்தினுடைய வெற்றியாக நாம் கருதுகிறோம். ஆனால் ஒரு உண்மையான முஸ்லீம் எதை வெற்றி என்று கருத வேண்டும் தெரியுமா? எதை வெற்றி என்று பார்க்க வேண்டும் தெரியுமா? இந்த உலக வாழ்க்கையில் நான் ஜெயித்து விட்டேன் என்றால் மறுமையில் அல்லாஹ்விடத்தில் சுவனத்தை அடையக்கூடிய இந்த பாக்கியத்தை பெற்றுவிட்டேன் என்றால் அதுதான் வெற்றி என்பதை ஒரு முஸ்லீம் உள்ளார்ந்து தன்னுடைய மனதில் பதிய வைத்திருக்க வேண்டும். அப்படி பதிய வைத்தார்கள் சஹாபாக்கள். எழுபது பேரும் கொல்லப்பட்டார்கள். நபிகளாருக்கு கடுமையான சோகம், நபிகளாருக்கு கடுமையான வேதனை. இப்படி அநியாயமான முறையில் துரோகம் அளித்து விட்டார்களே, உயிருக்கும் மேலாக மிகப்பெரிய அளவில் நேசித்த அந்த தோழர்களை, இளம் பட்டாளத்தை இந்த மாதிரி கருவறுத்து விட்டார்களே என்று அல்லாஹுடைய தூதர் நபிகளார் கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் இந்த ரேலு தவான் என்று சொல்லக்கூடிய இந்த கோத்திரங்களுக்கு எதிராக அல்லாஹுடைய தூதர் நபிகளார் ஒவ்வொரு தொழுகையிலும், குறிப்பாக ஃபஜர் தொழுகையில் அல்லாஹுடைய தூதர் நபிகளார் கையேந்தி இறைவா இவர்களை நாசமாக்கி விடு, இவர்கள் மீது உன்னுடைய லானத்தை இறக்கிவிடு, இவர்களை விட்டு விடாதே என்று சாப பிரமாணம் கேட்டார்கள். குன்னுத்தை ஓதினார்கள், குன்னுத்து நாசிலாவை ஓதினார்கள் அல்லாஹுடைய தூதர். யோசித்து பாருங்கள், எவ்வளவு இஸ்லாத்தை தன்னுடைய வாழ்க்கை முழுக்க, ஒரு சின்ன வயசு தானே, குறுகிய வயசு தானே, இப்படி அநியாயமா வாழ்க்கை போச்சே அப்படின்னு நினைக்கல, நாம் வாழ்க்கையில் ஜெயித்து விட்டோம் என்று நினைத்தார்கள்.
எதற்காக இந்த உலகத்தில் படைக்கப்பட்டோமோ அந்த படைப்பினுடைய நோக்கத்தை பரிபூர்ணப்படுத்தி விட்டோம் என்று நினைத்தார்கள். வாழ்வும் மரணமும் இறைவனுக்கானது இறைவனுக்கானது என்பதில் உறுதியாக நின்றார்கள். அதிலே தெளிவான முறையில் இருந்தார்கள் அப்படிங்கிற அந்த செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இப்பேற்பட்ட வாழ்க்கை நம்மளத்தில் இருக்கிறதா? அல்லாஹும் பல இடங்களை சொல்லி காட்டுகிறானே, யார் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தன்னுடைய வாழ்க்கையில் சரியாமல் கடைபிடித்து வாழ்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள். யார் நாளை மறுமையில் நரகத்திலிருந்து காப்பாற்றப்பட்டு சுவனத்திற்கு அனுப்பப்படுகிறார்களோ அதுதான் தெளிவான வெற்றி. இந்த உலகத்துல நாம பெரிய அளவுக்கு செட்டில் ஆயிட்டோம், பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தை செட்டிட்டோம், அதெல்லாம் வெற்றி கிடையாது, வராது. நம்மோடு அது எந்த விதத்திலும் பயனளிக்காது. வெற்றி என்பது நாளை மறுமையில் நான் சுவனத்திற்கு செல்லக்கூடிய வகையில் என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டேனா, இதுதான் வெற்றி. என்னுடைய வாழ்க்கையை இஸ்லாத்திற்காக அமைத்துக் கொண்டேன், என்னுடைய மரணம் வரை அதை நான் செய்திருக்கிறேன் என்பதுதான் வெற்றி. அதை அவர்கள் புரிந்து வைத்திருந்தார்கள். மரண தருவாயில் உயிர் பிரியக்கூடிய அந்த தருணத்தில் கூட நான் வெற்றி பெற்று விட்டேன், நான் எந்த கொள்கையை கொண்டிருந்தேனோ அதில் நான் ஜெயித்து விட்டேன் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை யாருக்கு வரும்? யோசித்து பாருங்கள். உண்மையிலேயே முஸ்லீமாக வாழ்ந்து உண்மையிலேயே அந்த அடிப்படையில் செயல்பட்டிருந்தால் மட்டும்தான் இது உலக வாழ்க்கை என்பது வாழ்க்கை இல்லை, மறுமையினுடைய வாழ்க்கை மட்டும்தான் வாழ்க்கை என்பதை உளமாற புரிந்திருந்தால் மட்டும்தான் இது போன்ற இந்த வார்த்தைகள் தன்னுடைய நாவிலிருந்து வரும். ஏன்னா வாழவே இல்லையே அவங்க, பெரிய அளவுக்கு அவங்க இளைஞர்கள் தானே, சிறிய வயதுடையவர்கள் தானே. அல்லாஹ் பல இடங்களை சொல்லி காட்டுறான் பாருங்க. ஸாலிக ஃபௌசுன் அதீம், இதுதான் மகத்தான வெற்றி. ஸாலிகல் ஃபௌசுல் கபீர், இதுதான் பிரம்மாண்டமான பெரிய வெற்றி. பல இடங்கள் எல்லாம் எதை எந்த எந்த வெற்றியை சொல்றான்? இந்த உலகத்துல நான் பெரிய அளவுக்கு காரை வாங்கிட்டேன், பங்களா, இதையா வெற்றின்னு சொல்றான்? இதை கொண்டாடுகிறோமே, இதுதான் என்று நினைத்துக் கொள்கிறோமே, இது வெற்றியே கிடையாது. மறுமைக்காக வேண்டி நம்முடைய வாழ்க்கையில் நாம் அமைத்துக் கொள்வோம் என்றால், அதனுடைய செயல்பாடுகளை சரியான முறையில் நாம் அமைத்துக் கொள்வோம் என்றால், நாளை மறுமையில் வெற்றி என்கிற அந்த நிலை ஏற்படுகிறது என்றால் அதுதான் உண்மையான வெற்றி. சுவனத்திற்கு அடையக்கூடிய பாக்கியத்தை பெறுகிறோம் என்றால் அதுதான் உண்மையான வெற்றி. அல்லாஹ் அதுதான் சொல்றான். யார் இன்னல்லதீன ஆமனு ஆமிலு சாலிஹாத், யார் நம்பிக்கை கொண்ட நல்லறங்களை செய்கிறார்களோ அப்படிப்பட்டவருக்கு லஹும் ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், அப்படிப்பட்டவர்களுக்கு சுவனம் இருக்கிறது, அதனுடைய கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும். தாலிக்கல் ஃபௌசுன் அதீம், இதுதான் மகத்தான வெற்றி. தாலிக்கல் ஃபௌசுல் கபீர், இதுதான் பிரம்மாண்டமான வெற்றி. இது மாதிரியான நிலையில் நாம் இருக்கிறோமா என்பதை யோசிக்கணும். நம்முடைய வாழ்வு இந்த சுவனத்தை அடையக்கூடிய வாழ்வாக இருக்கிறதா? மூமின் என்றால், முஸ்லிம் என்றால் அப்படித்தான் இருக்க வேண்டும். அந்த தோணியில் நாம் பயணிக்கிறோமா என்பதை நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையில் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி சிந்தித்து பார்த்து நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒரு முஸ்லிமான வாழ்க்கையாக வாழ்ந்து மன்னிக்கக்கூடிய நல்வாய்ப்பினை வல்ல இறைவன் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானுங்க பிரார்த்தனையோடு இந்த உரையினை நிறைவு செய்து கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.